Hello friends, Dinakaran YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். எந்த சீட் காலியா இருக்குன்னு பயணிகள் தெரிஞ்சுக்க ரயில்வேல புது வசதி வருது. இதை பத்தி தான் இந்த வீடியோ தொகுப்பு. விமானங்கள்ல இருக்கிறது மாதிரியே சீட் காலியா உள்ள விவரத்தை பயணிகளுக்கு வெளிப்படையா அறிவிக்க வேண்டும்னு அமைச்சர் பியூஷ் கோயல் அறிவுறுத்தியிருக்காரு. இந்த புதிய வசதி விரைவில் அறிமுகமாக இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. விமானங்கள்ல டிக்கெட் booking செய்யும் போது சீட் தேர்வு செய்யும் வசதி இருக்கு. பஸ்கள்ல கூட booking செய்யப்பட்ட விவரத்தை சீட் லே அவுட் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வசதி ரயில்கள்லையும் கொண்டு வர ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. இது குறித்து ரயில்வே அமைச்சக வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விமான பயணிகள் ஆன்லைன்ல டிக்கெட் முன்பதிவு செய்யறப்போ முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட் விவரங்கள் சீட் லே அவுட்டுடன் காண்பிக்கப்படுது. இதுல எது வேண்டுமோ பயணிகள் தேர்வு செய்து கொள்ள சில விமான நிறுவனங்கள் இந்த வசதியை வழங்கிட்டு வராங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரி PNR அடிப்படையில டிக்கெட் முன்பதிவு செய்யற வசதியை ரயில்வே அமல்படுத்த வேண்டும்னு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அறிவுறுத்தியிருக்காரு. ரயில்கள்ல டிக்கெட் முன்பதிவு செய்யறப்போ எந்த பெட்டியில எவ்வளவு காலி இடம் இருக்குன்றது தெரியாது. காத்திருப்போர் பட்டியல் அல்லது RACல இருந்தா சார்ட் வெளிவரும் வர காத்திருக்கணும். ஆன்லைன் டிக்கெட்டா இருந்தா வெயிட்டிங் லிஸ்ட் தானா ரத்து செய்யப்பட்டு வங்கிக்கு பணம் ரீஃபண்ட் ஆயிடும். மற்றபடி கவுண்டர்ல எடுத்திருந்தா டிக்கெட் பரிசோதகர் அணுகி கேட்டுக்கணும். இதுல முறைகேடுகள் நடப்பதா பயணிகள் சிலர் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதனாலேயே இந்த விஷயத்துல வெளிப்படைத்தன்மை கொண்டு வர வேண்டும்னு அமைச்சர் அறிவுறுத்தி இருக்கிறதா ரயில்வே அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல இந்த வசதி ரயில்கள்ல பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா அமையும்னு ரயில்வே அதிகாரிகள் சிலர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தகவல் அறிய dinakaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.